கடவுள் எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத இடத்தில் வியாபித்து இருக்கிறார். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று நினைத்து பக்தி செலுத்துவது முதல் வகை. அனைத்து ஜீவராசியிலும் இறைவன் வியாபித்திருக்கிறார். உயிர்களிடம் காட்டும் அன்பு இறைவனுக்கு செய்யும் சேவையாக நினைப்பது இரண்டாவது வகை பக்தி. இறைவனை வேறெங்கும் தேட தேவையில்லை, என்னுள் இருந்து என்னை இயக்கிக் கொண்டு என்னை வழி நடத்துகிறார் என்று கருதி மனதை தூய்மைப்படுத்தி கொண்டு தன் மனதில் இருக்கும் இறைவனை சரணாகதி அடைவது மூன்றாவது வகை. அனுமனின் பக்தி இந்த மூன்றாவது வகையை சார்ந்தது. ராமாயணம் எல்லா மொழிகளிலும் பூஜிக்கப்பட்டு வருகிறது. இதில் அனுமத் ராமாயணம் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அதை எழுதியவர் அனுமன். இந்த ராமாயணத்தை அவர் எப்படி எழுதினார் தெரியுமா? லவக்குசர்கள் ராமரிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மீது வால்மீகி ஏறி நடந்து கொண்டிருந்தார். சரிவுகளில் இருக்கும் பாறைகள் மீது கல்வெட்டாக சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவற்றை படித்தார் வால்மீகி. படித்து கொண்டிருக்கும் போது அவர் உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்தது. அந்த வாசகங்கள் எல்லாம் ராமரின் வாழ்க்கையை சித்தரிப்பதாக அமைந்திருந்தது. தான் எழுதிய ராமாயணத்தை விடவும் கருத்து நயமும் கவிதை நயம் மிக்கதாக உள்ளதே என்று நினைத்து பிரமித்தார். ராமரின் கதையை இக்கல்வெட்டில் யார் உருவாக்கியிருப்பார் என்று நினைத்து கொண்டு சிகரத்தின் உச்சியை அடையும் போது அங்கு அவருக்கு ஒரு பிரமிப்பு காத்திருந்தது. அங்கே அனுமன் யோக நிஷ்டையில் ராமநாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். அனுமனின் யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத அவர் தானும் ஓரிடத்தில் ஓரமாக அமர்ந்து ராமநாமத்தை சொல்ல ஆரம்பித்தார். மற்றும் ஒரு ராமநாமம் கேட்பதால் கண் விழித்த அனுமான் வால்மீகியை பார்த்து வணங்கி நின்றார். கல்வெட்டில் ராமசரிதம் பொறிக்கப்பட்ட வரலாற்றை கேட்கிறார் மகரிஷி. அனுமன் மிகுந்த வினயத்துடன் ராமரின் கல்யாண குணங்களையும் அவரது பெருமைகளையும் இங்கிருக்கும் கல்வெட்டில் நான் தான் எனது நகங்களால் செதுக்கி வைத்தேன் என்றார். யுகம் யுகமாக ராமரின் கதை பேசப்பட வேண்டும், அதற்காகவே இக்காரியத்தை செய்தேன் என்றார். ரிஷியமுக பர்வதத்தில் ஸ்ரீராமரை நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராமகதையை நான் இதில் எழுதி வைத்துள்ளேன். ஆனாலும் தங்களின் ராமாயண கதைக்கு இது ஈடாகாது என்றார் அனுமன். அப்போது மகரிஷியின் கண்களில் இருந்து நீர் கசிந்தது. அதை கவனித்த அனுமன் பணிவோடு அதற்கான காரணத்தை கேட்டார். நான் கல்லில் எழுதிய ராமாயண காவியத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்கிறார் அனுமன். இதை கேட்டதும் அவர் கண்களில் இருந்து இன்னும் வேகமாக நீர் கசிந்தது. எத்தகைய பெரிய காரியத்தை செய்துவிட்டு எவ்வளவு தன்னடக்கத்துடன் இருக்கிறார் அனுமன் என்று நினைத்து பெருமிதம் பட்டார் வால்மீகி. நீ ஸ்ரீராமரின் பக்தன், நீ எழுதிய ராமாயணத்தில் ஏதும் தவறு இருக்க முடியுமா என்ன? நீ எழுதிய ராம காவியத்தை பார்க்கும்போது நான் பக்தி பரவசத்தில் நெகிழ்ச்சி அடைந்தேன்.
அனுமா, நான் எழுதிய ராமாயணத்திற்கு நீ எழுதிய ராமாயணம் ஈடாகாது. நீ எழுதிய ராமாயணத்தை உலகத்தோர் படிக்கும்போது நான் எழுதிய ராமாயணம் காலப்போக்கில் மறைந்துவிடும் என்றார் வால்மீகி. அதை கேட்டதும் அனுமனின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் கசிந்தது. உடனே அப்போதே தனது வாளை கொண்டு தேய்த்து தேய்த்து அனைத்தையும் அழித்து விட்டார். பிறகு வால்மீகியை வணங்கி, நீங்கள் எழுதிய ராமாயணம் காலத்தால் அழியாதது, மிகவும் சிறப்புடையது. நான் எழுதியது வெறுமனே எனது உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு. நான் என்றும் ராம பக்தனாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எழுதிய ராமாயணம் ஸ்ரீராமரால் பாராட்டப்பட்டது. அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது என்று அமைதியுடன் சொன்னார் அனுமன். அனுமனின் ராம பக்தியை பற்றி வால்மீகிக்கு நன்றாகவே தெரியும். இப்போது அனுமனின் தியாகத்தை பற்றியும் புரிந்து கொண்டு அவரை மனதார வாழ்த்தினார். அனுமா, நீ எழுதிய ராம காவியத்தை அழித்து விட்டாய். ஆனால் நீ செதுக்கிய அந்த ராம காவியம் என் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. நான் எழுதிய ராமாயணத்தில் ஒரு பக்கத்தில் அனுமத் ராமாயணம் என்று இடம்பெறும் என்று வாழ்த்தினார் வால்மீகி. அனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் நாம் தரிசிக்கின்றோம். அனுமன் வாயு புத்திரர், சிவபெருமானின் அம்சம். சூரியனை குருவாக ஏற்று 4 வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றவர். எளிமையே உருவானவர், அடக்கமானவர். அவரது திறமையும் வலிமையும் அவருக்கே தெரியாது. ராமாயண காவியத்தில் எப்போதும் கோபப்படாதவர் அனுமனே. இலங்கையை எரித்தது கூட ராவணனுக்கு புத்தி புகட்டுவதற்காக. சீதா பிராட்டியிடம் சிரஞ்சீவி என்று ஆசிர்வதிக்கப்பட்ட அனுமன் இன்றும் சிரஞ்சீவியாக நம்மிடையே உலாவிக் கொண்டிருக்கிறார். ராமர் கோவில் அனுமன் கோவிலில் மட்டுமல்ல, ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் எல்லாம் அனுமன் வாசம் செய்கிறார். காளிதாஸ் வாழ்ந்த காலத்தில் ஹனுமத் ராமாயணம் ஒரு பகுதி கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அறிஞர்கள் அனுமத் ராமாயணத்தின் ஒரு பகுதியை கண்டுபிடித்து அதை மொழிபெயர்ப்பதற்காக பொதுக்காட்சியில் வைக்கப்பட்டதாகவும், காளிதாசர் அதை படித்து அனுமத் ராமாயணம் என்று உணர்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. வால்மீகி ராமாயணம் என்றென்றும் படிக்கப்படும் என்றும், எதிர்காலத்தில் இந்த வால்மீகி ராமாயணத்தை பரப்புவதற்காக நான் மீண்டும் பிறப்பேன் என்று அனுமன் வாக்களித்ததாகவும் கூறப்படுகிறது. இன்னும் ஒன்று, அனுமன் தினம் ராமநாமத்தை உச்சரிப்பதோடு ராம காவியத்தை படித்து கொண்டும் இருப்பாராம்.